Gudiyatham அடுத்த உப்பரப்பள்ளி கிராமத்தில் முப்பது ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாததை தொடர்ந்து சாலை வசதி கோரி மாவட்ட காங்கிரஸ் ஓபிசி அணி சார்பில் ஒன்றிய குழு தலைவரிடம் மனு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த உப்பரப்பள்ளி கிராமத்தில் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய், குடிநீர், மின் விளக்கு உள்ளிட்டவை இல்லாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் உப்பரப்பள்ளி கிராமத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கிராம மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வேலூர் மாவட்ட காங்கிரஸ் ஓபிசி அணியின் மாவட்ட தலைவர் ஜலந்தர், மாநில பொதுச் செயலாளர் கந்தன் ஆகியோர் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் அவரை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சேர்மனை சந்தித்து மனு அளித்தனர்.
அது மாதிரி நாலு மணி நேரம் லெட்டர்
மனுவினை பெற்றுக்கொண்ட சேர்மன் உடனடியாக அப்பகுதிக்கு அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும் என உறுதியளித்தார்.
நாலு ஏழு ஏழு லட்சம் பிறகு பேசுகிறேன். நாலு மணி நேரம்
பன்னிக்குட்டியாண்டது நம்ம ஸ்கூல் வெளியும் காவ ஒன்று அந்த மெயின் ரோடு ஓரத்துலேயே ரோடு சேஃப்டின்னு
நேரில் பார்த்தா தெரியும். இன்ஜினியர் அனுப்பலாம். இன்ஜினியர் அனுப்பிச்சு அது என்ன கண்டிஷன் இருக்குது, எப்படி பண்ண முடியும், நான் அந்த இடம் வந்து யார்
சரிங்க. பஸ்ஸு போகிற மாதிரி தான்.